அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். உலகத்துல முதல் முதலாக கட்டப்பட்ட காபத்துல்லாவை பத்தின சில சுவாரஸ்யமான தகவல்களை தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்ன அவ்வல பைத்தின் உலிய லின்னாசி லில்லதி பிபக்கத முபாரக வ ஹுதல் லில் ஆலமீன். உலகத்தில் இறைவனை வணங்குவதற்காக பரக்கத்தான மக்களுக்கு நேர்வழி காட்டக்கூடிய இல்லமான இறை இல்லம் முதல் முதலில் கட்டப்பட்டது பக்கா என்கிற ஊரில் இருக்கிற மக்கா என்கிற பெயரில் இப்பொழுது நீங்கள் அறிகிற இந்த காபத்துல்லா. இந்த பள்ளியை முதல் முதல்ல கட்டினது யாருன்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவங்க தான் முதல் மனுஷன். இதை கட்டிய பிறகு 40 ஆண்டுகளுக்கு பிறகு பலஸ்தீனை நோக்கி அவங்க போறாங்க. அங்கதான் பைத்துல் முகத்தஸையும் அவங்க தான் கட்டுறாங்க. நாம நினைச்சிட்டு இருக்கிறோம் சுலைமான் கட்டினாங்கன்னு, இல்ல, முதல்ல கட்டினது அதையும் ஆதம் தான். இதுல ஒரு விஷயம் என்னன்னா, மற்ற பள்ளிவாசல்களுக்கும் இந்த காபத்துல்லாவுக்கும் இருக்கிற ஒரு வித்தியாசம் என்னன்னா, இந்த காபத்துல்லா என்பது ஒட்டுமொத்த மக்களுக்கும் சமத்துவத்திற்கான அடையாளம். இங்க ஜாதி, மதம், ஏற்றத்தாழ்வு, உயர்ந்தவன், பணக்காரன், செல்வந்த, இந்த பேச்சுக்கே இடம் இல்லை. மனிதர்கள் அனைவரும் சமம், எந்த மொழிக்கும் உயர்வு தாழ்வு கிடையாது என்பதை போதிக்கிற ஒரு சிறந்த தலம் தான் இந்த காபத்துல்லா. இதை பற்றி இன்னும் சுவாரஸ்யமான தகவல்களை அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் காண்போம். இணைந்திருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.